வணக்கம். தமிழ் என்று சொல்லலாம். தமிழ் என்பது என்னன்னா, தமிழை தீயால் சொன்னதில்லை, தீயால் அமுதம் கெட்டதில்லை. அடிமைக்கு அடிப்படை, அன்புக்கு பொருள், அன்புக்கு பணிவோடு அதாவது தமிழனாய் வாழ.
புகழ்ந்தது என்ற பழமொழி கிழங்கு இந்த விஜயநாட்டான மன்னருக்கு மூத்த மகனாக பிறந்து இளவரசன் என பெயர் பெற்று யாதொரு குறை இல்லாமல் சிறந்த முறையில் அயல்நாடு சென்றேன். பட்டம் பிடித்து என்னை வரவேற்க யாருமே காணவில்லை தோழா.
பிறந்தாய் மகனே,
யாரா?
நீ பிறந்த காரணத்தை உலகில தெரிந்திருந்தால் ஐயா உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு காமிச்சிருந்தா ஐயா
ஏ ஏ ஆ ஆ யாரு?
எப்படி அடிக்கிறாமா?
யோகி மாட்டுக்க.
இதே மாதிரி அடிக்கிறாமா? உடம்புமா குட்டு போட்டு
ஏய்,
உம்ம ஏன் மேலேயே கை வச்சியா?
உங்க அம்மா இல்லையா?
உம்ம
யாரு உங்க அம்மால?
நம்மெல்லாம் மோசமான பசங்க.
யாரு உங்க அம்மால?
நம்ம யாரு? நம்ம ரேஞ்சுன்னா நான்
யாரு நீயா? யாரா நீ? ஏய், நான் யார் தெரியுமா?
நீ ஒரு பரும்போக்கு போற போக்கு போற போக்கு
யார்? ஏய், இந்த நாட்டுக்கே இளவரசன், காவல்கார நாய், காவல்கார நாய்.
நாயாது என்னதா பாய் ஓ பணப்பாத்திர டீ சாப்பிட்டேன்.
ஆமா,
நீ எவ்வளவு கொடுத்த?
பத்து ரூபாய், பத்து ரூபாய்.
நான் எவ்வளவு கொடுத்தேன்? காவல்காரர் நான் பத்து ரூபாய் கொடுத்தேன்.
ஆமா
இளவரசர் உங்களுக்கு நான் அஞ்சு ரூபாயா வாங்கினேன். சரி, அது வழி இங்க சாப்பாடு வரணும்.
ஆமா, ஒரு இலை, ஒரு இலை.
குடிக்க எத்தனை இலை கொடுத்தாங்க? எனக்கு இளவரசர் உனக்கு நான் ரெண்டு இலையா கொடுத்தாங்க. மறுபடியும் அடிக்க போட உங்க அக்காலா போய் ஏய் அங்க சொல்லிங்க, அது பாரு
யார் உட்கார ஒரு யார்?
ஏன் வாயில போட்டுக்கிறான் பாரு, எப்படியா பையன்.
ஏய், யாரு?
அது பாருங்க, அங்க பாரு, நம்ம இங்க பேசிக்கிறோம், அங்க மாட்டி பாரு.
ஏய் ஏய்
கழுவி பாரு, எப்ப சாவ போச்சு நீ சீக்கிரம் சேர்த்து கொடு. உன்னடா ஏய் கம்மிதான் பெரிய மாதிரியா
ஏய், அதுவே
பேசிதான் இருக்கிறான்.
அயல் நாடு சென்று
உன் மேல சும்மா இருக்கிறா.
பட்ட படிப்பு
மொத்த பேசாத. உன் மேல பருந்து
நாடு திரு என்னை வரல என்ன பண்ணணும்?
நீ வாயே திறக்கிற.
எதற்காக
ஏய் ஏய் சும்மா இருக்கிற பையன். பையன் எதுக்கு அடிக்கிறீங்களா?
இங்க பேசுறா?
இப்ப நீயும் பேசிக்கிறான், அவனும் பேசிக்கிறான். நான் எதில் பேசுறது? எதில் விட்டுருக்கேன்?
எதை பேசுற?
எதில் விட்டுருக்கேன்?
என்கிட்ட மட்டும் பேசு.
ஆமா, நீ எங்க போய் வந்தா?
அயல் நாடு சென்று பட்ட படிப்பு.
எதுக்கு? அட்டங்கொம்மலா
யார் உம்மா? யார் உம்மா?
எதுக்கு போனேன்?
ஏய், மேற்படிப்புக்காக போனேன்.
மேல நான் பணம் இருக்கு மேலையா?
இல்லப்பா, டாக்கு மேல
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகம்?
நீங்க வெளிநாடு போனீங்க, நீங்க வெளிநாடு போனீங்களே, அங்கெல்லாம் பிளாக்ல ஒரு குவார்டர் என்ன ரேட் போடுறாங்க?
ஏய்,
என்னங்க?
நான் படிக்கிறதுக்கு போல பிள்ளைகளை குவாட்டை எவ்வளவு விற்கிறாங்க அதுக்காக நான் போய்க்கிறேன்.
ஆ ஆ ஏன் லீவு நாள் கூட குவார்டர்
ஏய், அடா பாவி, ஓ, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உருவத்தை கெடுக்கும்.
என்ன? ஆண்டவா கடவுளே,
வைத்தியரை வாங்கி சாப்பிடறானே, ஏடா குச்சி குச்சி உடம்பு என்னடா
தம்பி, அதுல உன் ஜென்மத்தை வச்சு சொல்லியிருந்தா போன வாரம் கூட தக்கோல கூடு ரோட்ல வாந்தி எடுத்து மீன் போச்சுன்னா நாய் இவரு என்ன சொல்ல மாட்டாங்க. உடம்பு ஜோகத்துக்கு வந்து
யாரு?
சரிப்பா, வெளிநாடு போனீங்க, நீங்க சரியா படிச்சீங்களா இல்லை அப்படின்னு சொல்லி உன்னை நாங்க ஜோடிச்சு பார்க்கோம்.
ஆமாடா, டேய் ஜோடிக்காதே, மழையில இட்டு ஓடுது, அப்பதான் முடியும்.
ஆ யா அதெல்லாம் வேணாம். ஒரு சில கேள்விகளை கேட்க போறேன்.
ஓ, கேள்வி கேட்கறக்கா கேரளா ஓதி பாட உன்னை பையா
யா ஏனக்கா நீ சொல்ல நீ சொல்ல அதே மாதிரி ஞாபகம் வந்துச்சு.
நான் நான் சொல்றேன்.
அதுக்கு எப்படி நான் உள்ள உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஏய், ஐயா வெற்றி ஜாகிரதை.
ஞாபகம் இல்லை, வேற என்ன வெட்டி
ஏய், அதாவது என்னை சோதிக்க போறேன்.
ஆமாங்க,
சரி, என்ன சொல்ல சொன்ன?
ஒரு சில கேள்வி கேள்விகள் கேட்க.
கேள்வி கேட்க போறேன்.
ஆமா,
ஏய், ஒரு கேள்வி இல்லை, ஓராயிரம் கேள்வி கேளு.
கேட்டா ஆ
சமாளி கேள்வி கேள்விக்கு டக்கு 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 டக்கு.
ஒரே கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா டக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
நீ கேட்கும் கேள்விக்கு தகுந்த பதிலளிப்பேன்.
ஆ அப்படியா?
ஆமாடா.
கேட்கலாமா?
மகள்,
குசு number one.
Question number one.
உமா தாலியா இருப்பா.
யாரு
ஏய் குமாரா, இவாடா.
யாரோடா?
ஏய் கம்னுடா.
ஏய்,
ஆ
கேள்வி எண் ஒன்று.
இன்று
என்னது என்னது?
நான் சொன்னி அதே தான்.
நான் ஆடு ஓட்டுறேன், மாடு ஓட்டுறீங்க.
ஏதோ ஒன்று வாடுறது.
ஏய், சரி, முதல் கேள்வி கேளு கேளு.
ஆ கேட்கலாமா ஐயா? கரு ஏறிய முட்டைக்கும்
கரு ஏறிய முட்டைக்கும்
இதோ உட்காந்துக்கிற நம்ம பேண்ட் ஜிப்புக்கு என்ன விஷயம் சொல்றாங்க.
ஏய், கரு ஏறிய முட்டை பேண்ட் சிப்பி, கரு ஏறிய முட்டை பேண்ட் சிப்பி, கரு ஏறிய முட்டை பேண்ட் சிப்பி.
முட்டை. ஆஹா ஆ ஆ
கேள்விக்கும் பதிலுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ
பாவிலே, என்னடா கரு ஏறிய முட்டைக்கும் அவன் பேண்ட் சிப்பிக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ஒண்ணு தெரியுமா தெரியாதா? ஆ தெரியுமா தெரியாதா?
அறிவு உண்மையை சொல்ல போனால் எனக்கு தெரியாது.
ஆ ஆமாங்க. செத்து கூட நான் எவன் தாலியா இருக்கிறான் ஓய்வு கொடுக்கலாம்டா. இதுல வேற முன்னாடியே ஒரு இவ்வளவு பெரிய பயிர் வேற தூக்கி வந்து வச்சுக்கிட்டா என்ன தெரியும்?
உனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
நான் என்ன கேளுங்க?
ஏய், கரு எரிய முட்டைக்கும் அந்த சின்ன பேரான அவன் பேண்ட் சிப்பி வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஐயா, கருவேறி முட்டை வச்சு அதுல இருந்து என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும்.
இவன் ஜிப்பி தாண்டா.
ஆனா
இது கூட தெரியல. இதுல வேற வெளிநாடு போயிட்டார் படிக்கிறதுக்கு.
என்ன பரம்போக்கியா, என்ன அம்போக்கியா, என்னை ஆல மரம், என்னை புளியா மரம்.
யார் பாருங்க. டேய் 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 நம்மள
ஏய்
டேய் டேய்
உன் அம்மால ஒரே அடிதான்.
அதுக்கு மேல முடியாது தெரியும்.
ஏன்?
உட்காந்தா எழுதிக்கே முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஏய், ஒரு கேள்வி கேட்டா மனிதனை சிந்திக்க வைக்கணும்.
சிந்தனை சளிதான் வரும்.
அது பாருங்க, மூளைக்கு வேலை பண்ணணும்.
அப்படியா?
சரி, முதல் கேள்வி தவறு.
சரி, அதுபடி ஆ கேட்கலாமா ஐயா?
இரண்டாவது கேள்வி சரி. ம்,
வாங்க. நானூறு ரூபாய்க்கு பழம் வாங்கினேன், முந்நூறு ரூபாய்க்கு வித்தேன்.
நானூறு ரூபாய்க்கு பணம் வாங்கினேன், முந்நூறு ரூபாய்க்கு வித்தேன், முந்நூறு ரூபாய் நஷ்டம்.
எவ்வளவு லாபம் வரும்? இரநூறு ரூபாய் லாபம்.
நான் பயிற்சி பண்ணி போயிட்டுமா?
அது வாங்குறவங்க சொல்லணும், அது இவங்க சொல்லணும்.
நான் லூசா நீ லூசா? ஏய், நானூறு ரூபாய்க்கு பணம் வாங்குறியா, முந்நூறு ரூபாய்க்கு வித்தியா, நூறு ரூபாய் நஷ்டம்.
வாங்கணும். ஆமா, இரநூறு ரூபாய் லாபம்.
எப்படின்னா ஒரு டேய் நானூறு ரூபாய்க்கு,
நான் எவ்வளோக்கு பழம் வாங்கினேன்? அதே தான். எவ்வளோக்கு?
நானூறு ரூபாய்க்கு
அதே தான்.
நூறு இரநூறு முந்நூறு நானூறு.
நானூறு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஒண்ணு மாதிரி பயிற்சி பண்ணாயா?
அப்போ
நான் நூறு ரூபாய்க்கு பழம் வாங்கினா முந்நூறு ரூபாய்க்கு வித்தா இரநூறு ரூபாய் லாபம் வருமா வராதா?
நூறு ரூபாய் பணம். ஆமாண்டா அறிவு.
ஓடி போடுறா. ஏன்டா பாருங்க?
நீ நானூறு ரூபாய் சொன்னியா, அதனால நானூறு ரூபாய் பணம் வாங்கினா முந்நூறு ரூபாய் நூறு நஷ்டம் சொன்னேன்.
பொம்மா தாலியார் ஆ அவங்க சொல்லிங்க ஐயா, அதை விடுங்க.
ஆ சரி, இரண்டு கேள்வி தவறு. மூன்றாவது கேள்வி நிச்சயமாக சொல்றான்.
கேட்கலாமா வேணாமா? சொல்லணும்னா
ஏய், சொல்லவில்லை என்றால் நீ என்ன சொல்லலாம் கேட்கணும்.
ஆ இது எந்த இடம்?
ஒரு பொது இடம்.
இந்த இடத்த ஒரு பெண்ணை கொலை பண்ணிக்கிறேன்.
ஐயோ அப்பா,
செத்து போறா ஏய் வைக்கா.
ஏய், ஆ என்ன கொலை சொல்ல பயமா இருக்க?
நீ ஏன் கொலை பண்ண? நீ எதுக்கே ஓடுற? நீயா வா.
ஆ சொல்.
ஒரு பெண்ணை கொலை பண்ணி போட்டு பொதுமக்கள் எல்லாம் வந்துட்டாங்க, போலீஸ்காரும் வந்துட்டாங்க, மொத்த பேரும் ஒண்ணு சேர்ந்து போன் பண்ணி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க.
ஒன்று போயிட்டாங்க. அனைவரும் ஒன்று கூடி நூத்தி எட்டு ஆம்பளை வச்சாங்க.
சத்தியமா கிடையாது, ஒரே ஆம்புலன்ஸ் தாங்க. ஒரு பாடி அந்த ஆம்புலன்ஸ் வரும்.
என்னடா அரசாங்கத்துக்கு பேர் நூத்தி எட்டு
அதுல அந்த பாடி ஏற்றிட்டாங்க.
எழுதாங்க.
அது எங்க போகும்?
ஏய், இவ்வளவுதானே?
ஓ ஆ ஆ
ஏய், அந்த வாயில விடுது. முதலிலே மருத்துவமனைக்கு போவோம், இரண்டாவது அந்த பெண்ணின் வீட்டுக்கு போவோம், மூன்றாவது இடுகாடு சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு போவோம்.
ஆ யா ஆ ஆ அந்த சுடுகாட்டில் உங்களை தூக்கி போய் வைக்கீங்க.
ஏண்டா
எங்க போகுது? எங்க போவோம்?
முதல்ல மருத்துவமனை, பிறகு அந்த பெண்ணின் வீடு, கடைசியாக சுடுகாடு.
மருத்துவமனை. ஆ ஆ ஆ அவங்க ஏவி எடுக்கும். அந்த பாடி ஹாஸ்பிட்டலுக்கும் போகாது, அது சொந்தக்கார வீட்டுக்கும் போகாது, அது சுடுகாட்டுக்கும் போகாது.
போகாது போகாது. ஏண்டா பாவியா?
அந்த பாடி தியாகி துள்ளுவே
ஆனாலும் இதோட கேள்வியா ஏண்டா
என்னடா இதுக்கே சொல்ல தெரியல, வெளிநாடு போய் ஓடி கொடுக்கடா.
நீ எந்த பாடி சொன்ன?
நீ எந்த பாடி சொன்ன?
Dead body.
நான் போட்டு இந்த பாடி சொன்னேன். என்னடா என்னடா பேசுற?
ஏண்டா ஏண்டா காரணம் கேட்டேன்.
சரி விடு விடு.
அனைவரையும் சிரிக்க வைத்து விட்டார்.
ஆ ஆ ஆ அடங்கம்மாடா,
இருந்தாலும் எனக்கு இருப்பது ஒரே தங்கை. ஆனால்
நீதானே
ஒப்பத்த தங்கை.
ஆ.
என் தங்கையின் பெயர் எழிலரசி.
ஆ. ஏழு ஆச்சு.
இதுல ஒன்பது ராசி.
அது எப்படி மாறி போச்சு?
ஆறு ஒன்பது ராசி.
பாருடா, இப்ப என்ன செய்யணும்?
டேய், எழில் என்றால் அழகு.
ஆ, அதுன்னு உன் தங்கச்சி அநியாயம் அழகு.
டேய், சரி, என்ன பாய் உனக்கு?
பாரு பாரு, எனக்கு போற அமை இல்லை, வர அமை இல்லை.
உனக்கு போறாம. சரி, ஏய், என் தங்கையை பார்க்க வேண்டும், ஆசையோட பேச வேண்டும்.
ஆ ஆ, ஓடியா.
ஓடியா.